பாஸ் மலையாளம் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோ வந்து குவைட் ரொம்ப எமோஷனலான ஒரு ப்ரோமோவை தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அது என்னால் அவ்வளோ ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சுது அந்த ப்ரோமோவை. ஏன்னா அது கரெக்டாக அந்த சுச்சுவேஷனுக்கும் எனக்கும் அது கரெக்டாக மேட்ச் ஆச்சா. அந்த ப்ரோமோவே நான் ரிப்பீட் மோடில் ஒரு 7-8 முறை வந்து கேட்டிருப்பேன். அந்த அளவுக்கு என் கூட கனெக்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ப்ரோமோவாக இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் இன்னொரு பக்கம் Abhishek வேற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காரு. அது நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ கண்ணாடி டாஸ்க் நேற்று ஆரம்பிச்சது. ஸோ நம்மளோட ஸோ நம்மளை பார்த்து பேசினா எப்படி இருக்குமோ அப்படின்றது தான் அந்த கான்செப்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் இந்த ப்ரோமோ லிட்ரலாக வந்து என்னை வந்து அப்படியே ஏதோ மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது. ஆல்ரெடி நான் லோவாக தான் இருக்கேன். பட் அந்த ப்ரோமோ பார்க்கும்போது இன்னும் என்னை அப்செட்டில் எடுத்துகிட்டு போகுது அப்படின்றது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன பேசுகிறாங்க ஜாஸ்மின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த அவங்கள பார்த்தே சொல்கிற விதம் என்னென்னா, ஸோ நல்லா சிரி, சந்தோஷமாக சிரி, குட்டிக்களி சிரி, அதெல்லாம் இப்போ போயிடுச்சு. அந்த சிரிக்கிற ஜாஸ்மின், என்ஜாய் பண்ணுற ஜாஸ்மின் எல்லாமே போயிருச்சு. இப்போ அந்த ஜாஸ்மின் நான் இல்லை, அப்படி இல்லை. இப்போ கண்ணாடி முன்னாடி தெரியுறேன் பார்த்தீங்களா, இதுதான் நான் இருக்கேன் இப்போதைக்கு, எல்லாமே இப்போதைக்கு இருக்கிறது இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க சொல்கிற டைலாக் தான். ஸோ உனக்குன்னு யாராவது இருக்காங்களா? உனக்குன்னு நட்புக்கோ என்னோட தோன்ற விஷயங்களை சொல்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா? இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு என்னோட காயத்தையும் என்னோட வலிகளையும் ஷேர் பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்களா? ஃப்ரெண்டாக ஒருத்தர் இருக்காங்களா? யாருமே இல்லை. எல்லாம் போயாச்சு, எல்லாம் போய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து யாருமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி என்னை யாருமே இந்த வீட்டில் அக்செப்ட் பண்ணி கூட ஏற்றுக்க மாட்றாங்க, எவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி எமோஷனலாக ஒரு பக்கம் பேசுகிறாங்க. பட் அவங்க ரொம்ப க்ளோஸாக இருந்தது யார் யார்? ஒரு பக்கம் கேப்ரி கூட, ரேஷ்மின் கூட தான் பயங்கரமான கனெக்ட். ஒரு பக்கம் மெஜாரிட்டியாக கேப்ரி, அது வந்து அவங்களுக்கு ஃபெயிலியர் தான். அந்த கேம் ஷோவில் பொறுத்தவரையும் அந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் தான். அதில் எனக்கும் விருப்பம் இல்லை. ஓகே, அடுத்து ரேஷ்மின் கூட க்ளோஸாக இருந்தாங்க. பட் இப்போ என்னதான் அர்ஜுன் கூட இருந்தாலுமே அந்த பழைய ரேஷ்மின் கிட்ட இருந்த பாண்டிங்கோ அந்த மாதிரி எந்த டீட்டெயிலான பாண்டிங் போல. ஓகேவா? மற்றபடி அவங்க வெளியே சிரிக்கிறாங்களே தவிர உள்ள எவ்வளோ வலி இருக்குன்னு அது அவங்களை கேட்டால் தான் தெரியும். பட் அவங்க ஃபீல் பண்ணி அந்த எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிற மூமெண்ட் புரியுது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு விஷயம். இப்படி இரு, இதுக்கப்புறம் இப்படியே இருந்துட்டு போ. ஸோ இல்லைனா நான் பண்ணது எல்லாமே தப்பாக இருக்கும். அவங்க ஒன்று என்னை யாருமே அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க மாட்டாங்க, இல்லை மொத்த தப்பும் என் மேலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களே ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோமோ முடியுது. பட் இது டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா இந்த ஒரு இது வந்து சில பேருக்கு வந்து எமோஷனலாக கனெக்ட் ஆக முடியும். ஏப்பா அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுதுப்பா, இப்படி ஃபீல் பண்ணுதே அப்படின்ற மாதிரி சில பேருக்கு கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமா ஜாஸ்மினோட ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாசிபிலிட்டி இருக்குது. ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பாசிபிலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம லைவ்ல வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இது நம்பர் 1. அடுத்ததாக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. அது காலையிலேயே நம்ம வீடியோவாக போட்டாச்சு. காலைல சாய் கிருஷ்ணா வந்து அட்ராசிட்டிஸ் பண்ணி அவரை ஜெயிலில் போட்டு அவர்கிட்ட இருந்த அந்த ராஜாவை பறிச்சது தான் ஒரு ப்ரோமோ. அது ரெண்டாவது, அது ஒரு பக்கம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Abhishek வந்து என்ன திங்க் பண்ணுறாருன்னா, ஃபினாலே வீக்கில் நான் போயிட்டேன்னா கப்பு எனக்கு கிடச்சா எப்படி இருக்கும், வைல்டு கார்டாக போய் கப் அடித்தா எவ்வளோ கெத்தாக மாசாக இருக்கும்ன்ட்டு. சார் செம மாசாக இருக்கும் சார், வைல்டு கார்டாக போய் கப் அடிக்கிறதுலாம் ஒரு சரித்திரம், ஒரு சாதனை. ஆனால் அதுக்கு நீங்கள் தகுதியான நபரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் பல எஃபெக்ட்ஸ் போட்டிருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு போயிட்டு டைட்டில் அடுக்கிற அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கா, அந்த அளவுக்கு பிக் பாஸ்ல நீங்கள் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ பாசிபிலிட்டி, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லிடலாம். அது ஒரு ஆசை தான், பட் நடந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாரு. ஆசைப்படுறது தப்பு இல்லை, பட் அது நடக்காது அப்படின்றது தான் என்னோட பாயிண்டாக எனக்கு தோன்றுது. ஏன்னா அவர் நிறைய சுச்சுவேஷனில் அவர் இம்பேக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது, அந்த வாய்ப்பெல்லாம் அவர் யூஸ் பண்ணாமல் பயன்படுத்தாமல் விட்டது தான் அவருக்கு கொஞ்சம் பிளாக் கிளாஷ் ஆயிருக்கு. எனிவே ஃபினாலேயில் இருப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க கைஸ்.